பாடும்போது அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, சத்தமா ஒரு அல்லேலூயா. வேற லெவல். உங்க ஐயா சொன்னா போல நீங்க எல்லாருமே பிகம் ஏ கிங். நீங்க தான் ஒரு ராஜாவா ஒரு ராஜாத்தியா வர போறீங்க. அல்லேலூயா. அன்புள்ள ஐயா மாறே, அருமையான அம்மா மாறே, நல்ல செய்தி சொல்ல வந்த உங்களுக்கு, நல்ல செய்தி சொல்ல வந்த உங்களுக்கு, நான் நல்ல செய்தி சொல்ல வந்த உங்களுக்கு. அன்புள்ள ஐயா மாறே, அருமையான அம்மா மாறே, நல்ல செய்தி சொல்ல வந்த உங்களுக்கு, நல்ல செய்தி சொல்ல வந்த உங்களுக்கு. நல்ல செய்தி சொல்றேன்ட்டு பாட்டு பாடுனுங்கிறேன்னா இந்த பாப்பா என்ன கேக்குது. என்ன நான் ஏதோ நல்ல செய்தின்னு சொன்னேன், ஆயாவை கூப்பிட்ட, அண்ணனை கூப்பிட்ட, ஆனா என்ன செய்தின்னு மட்டும் என்கிட்ட சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாப்பா அந்த பாப்பா கூட பேசினுங்கிறத நான் கேட்டேன். ஒருவேளை நீங்க கூட அது போல நினைச்சிருப்பீங்க அப்படின்னாக்கா, பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சி சொல்ல, உன் கவலை மாறப்போகுது. பக்கத்துல கையை, ஏமா கையை தெரியுமா? இதான் கை. ஆமா, யாரு நீங்க ஒரு விசுவாசத்தோட ஒரு நம்பிக்கையோட நீங்க அதை சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஏசப்பா உங்களுக்கு அதை தர போறாருன்னு அர்த்தம். பக்கத்துல கையை பிடிங்களேன், உன் கவலை மாறும். என் சத்தத்தை ஏதோ ஒரு இடத்துல இருந்து கேட்டுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொன்னாக்கா, நீங்க உங்க இருதயத்துல கையை வச்சு சொல்லுங்க, உங்களுடைய கவலை மாறப்போகுது, உன் கண்ணீர் மாறப்போகுது, நீங்க சந்தோஷமாக போறீங்க. என் காதுக்கு மட்டும் அது கேட்கவே கேட்கல. நீங்க இன்னொரு முறை நீங்க சரி. என் கவலை எல்லாம் மாறும், என் கண்ணீர் எல்லாம் மாறும். எப்பங்க மாறும்? உங்களுக்கு யாருக்கான தெரியுமா எப்ப உன் கவலை மாறும் அப்படின்னு சொல்லி? உன் கண்ணீர் எப்ப மாறும்னு சொல்லி உங்களுக்கு யாருக்கு தெரியுமா? ஆனா அண்ணன் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லி தர, இன்னைக்கு மாறப்போகுது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அல்லேலூயா. என் கவலை எல்லாம் மாறும், என் கண்ணீர் எல்லாம் மாறும், இயேசுவே இயேசுவே இறங்கி வாரும். என் கவலை எல்லாம் மாறும், என் கண்ணீர் எல்லாம் மாறும், இயேசுவே இயேசுவே இறங்கி வாரும். இயேசுவே இயேசுவே உள்ளத்தை வாரும். நீங்க மட்டும் என் கவலை எல்லாம் மாறும், என் கண்ணீர் எல்லாம் மாறும். இயேசுவே இயேசுவே இறங்கி வாரும். இயேசுவே இயேசுவே என் உள்ளத்தில் வாரும். ஒருவேளை நீங்க வியாதியோட கூட இங்க வந்திருக்கலாம். இல்ல ஒருவேளை நீங்க படிக்கணும், அடுத்து என்ன ஒரு லைஃப் நீங்க சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்டேஷனோட கூட வந்திருக்கலாம். அதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில பரிபூர்ணமா செய்ய போகிறாரு. வியாதியின் வியாகுலத்தால் வதங்கி நானும் போனேனையா, வியாதியின் வியாகுலத்தால் வதங்கி நானும் போனேனையா. நீங்க மட்டும் சொல்லுங்க. வியாதியின் வியாகுலத்தால் வதங்கி நானும் போனேனையா, விசாரிக்க யாரும் இன்றி கலங்கி நானும் திரிந்தேனையா. மன்னவரே வந்தீரையா, மார்போடு அணைத்தீரையா. மன்னவரே வந்தீரையா, மார்போடு அணைத்தீரையா. என் கவலையெல்லாம் மாறும், என் கண்ணீரெல்லாம் மாறும். இயேசுவே இயேசுவே இறங்கி வாரும். என் கவலையெல்லாம் மாறும், என் கண்ணீரெல்லாம் மாறும். இயேசுவே இயேசுவே இறங்கி வாரும். இயேசுவே இயேசுவே என் உள்ளத்தில் வாரும். ஆதாரம் இல்லாமல் அலைந்து நானும் திரிந்தேனையா, அடைக்கலமான உந்தன் மறைவில் என்னை அணைத்தீரையா. ஆதாரம் இல்லாமல் அலைந்து நானும் திரிந்தேனையா, அடைக்கலமான உந்தன் மறைவில் என்னை அணைத்தீரையா. உன்னத தேவன் நீரையா, உம் புகழை பாடுவேனையா. உன்னத தேவன் நீரையா, உம் புகழை பாடுவேனையா. என் கவலை எல்லாம் மாறும், என் கண்ணீரெல்லாம் மாறும். இயேசுவே இயேசுவே இறங்கி வாரும்.
என் கவலையெல்லாம் மாறும், என் கண்ணீரெல்லாம் மாறும். இயேசுவே இயேசுவே இறங்கி வாரும். இயேசுவே இயேசுவே என் உள்ளத்தில் வாரும். ஒருவேளை உப்பை நம்ம நிறைய பேர் பார்த்திருக்கலாம். அந்த உப்பை தூக்கி அதுல சாரம் இல்லை அப்படின்னு சொல்லி ஓரமா போட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த உப்புடைய தன்மையை மாறி போயிடும். ஒருவேளை உங்களை கூட அந்த மாதிரி யாராச்சும் உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க உறவினர்கள், உங்களோடு கூட பேசினவங்க அந்த மாதிரி யாராவது தூக்கி போட்டிருப்பாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னுடைய கவலையை மாற்ற உன்னை உயர்ந்த அடைக்கலத்துல வைக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். சாரமற்ற உப்பை போல ஓரமாக இருந்தேன் ஐயா, சாரோனின் ரோஜாவின் வாசமாக வந்தீரையா. சாரமற்ற உப்பை போல ஓரமாக இருந்தேன் ஐயா, சாரோனின் ரோஜாவின் வாசமாக வந்தீரையா. சகலமும் படைத்த ஏசையா, உம் புகழை பாடுவேனையா. சகலமும் படைத்த ஏசையா, உம் புகழை பாடுவேனையா. என் கவலையெல்லாம் மாறும், என் கண்ணீரெல்லாம் மாறும். இயேசுவே இயேசுவே இறங்கி வாரும். என் கவலையெல்லாம் மாறும், என் கண்ணீரெல்லாம் மாறும். இயேசுவே இயேசுவே இறங்கி வாரும். இயேசுவே இயேசுவே உள்ளத்தில் வாரும். ஆமென்.
Thank you பிரதருக்கு கர்த்தர் ஆசீர்வதி.